ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜினி அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். இந்த வகையில் நம்ம இன்றைக்கி மே மாதம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஏன் மே மாதம் சிறப்பாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அது ஒரு குரு பயிற்சி ஆனக்கூடிய மாதம் மே மாதம். குரு பகவான் என்ன பண்ணுறார்? மேச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சிட்டு உங்கள் ராசிக்கு 7, அதாவது வியாழ நோக்கம் சொல்லக்கூடிய 7 இருக்கார். பொதுவாக அந்த வியாழ நோக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு திருமணத்தை நடத்தக்கூடிய கிரகம். அதுவும் குரு பார்வை உங்களுடைய ராசிக்கே இருக்குது. கண்டிப்பாக எத்தகைய தோஷம் மிகுந்த ராசியாக நிறையா விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணமாக இருப்பீங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரன் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த பிரச்சனையும் எந்த தோஷமும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு குருமார்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு திருமண விஷயங்கள் நடைபெறும். அதே போல் அவர்கள் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், சுபமான செய்திகள், வருமானம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது, குடும்பத்தில் ஒரு பிரிவினையாக இருக்குது, கணவன் மனைவியில் ஒரு ஒற்றுமையே இல்லை, எப்பவுமே சண்டை சச்சரவாகவே இருக்குது சாமி சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை அனைத்து பிரச்சனையுமே தீரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமையப்போகுது விருச்சிகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள் எப்போவுமே எவ்வளவு தான் நம்ம சம்பாதிச்சாலும் எவ்வளவு தான் நம்ம உழைச்சாலும் அதில் திருப்தியே இருக்காது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், நம்ம சம்பாதிக்கணும், 4 பேரும் நல்லா நல்லா வசதியாக இருக்கணும். நம்ம பக்கத்தில் வந்து ஒரு கார் வாங்கிட்டு நம்ம ஒரு கார் வாங்கணும், நம்மளோட வசதியாக இருந்துட்டாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி வசதி வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். வேகங்கள், தாட்க்கு, அதாவது வேட்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஏன்னா அந்த விருச்சிக ராசிங்கிறது ஒரு மர்மம், சரிங்களா? அது ஒரு ராகு உச்சம் வரக்கூடிய இடம். அப்போ பிரம்மாண்டமான ஆசையை கொண்டவர்கள், பிரம்மாண்டத்தை நோக்கி ஓடக்கூடியவர்கள், அதீத பாசம் தந்தை தாய் மீது கொண்டவர்கள், சரிங்களா? சுரங்க பாதைகள், சுரங்கங்கள், இது மாதிரிலாம் வேலை பார்க்கக்கூடியவங்க அதிகமாக விருச்சிக ராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. கடினமான ஒர்க்கர்ஸ், அதாவது யாரும் செய்யக்கூடியாத முடியாத வேலை, இந்த சுரங்க தொழில், மண்ணு நோண்டுறது, கேணி வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்க, அதில் அவங்களாம் ஃபேமஸாக இருப்பாங்க, சரிங்களா? அத்தைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் கும்பத்தில். 5 செவ்வாய் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதன் இருக்கார். உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார்? 5ஆம் பாவத்தில் இருக்கார். அதே போல் 6ல் சூரியன் உச்ச பெற்று சுக்கிர பகவான் இருக்கார். 7ல் குரு இருக்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு 11ல் கேது இருக்கிறார். அப்போ 11ல் கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல உங்கள் ராசிக்கு வழிபடக்கூடியது சித்தர்கள். முதல்ல விருச்சிகராசி என்பவர்கள் சித்தர் வழிபாடு செய்வது, ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்தும் நன்மை பயக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். அதே போல் உங்கள் நாளில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம் சேர்க்கை, மண்ணு மனு சேர்க்கை, தாய் வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாமே தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வீடு வாசல் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க விருச்சிகராசி என்பவர்கள். அப்படி இல்லைன்னா தாயோட கருத்து வேறுபாடாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுவீங்க, வீடு வாசல் கட்டியிருந்தீங்கன்னா அதை கட்டி முடிங்க. அதுக்குண்டான பண வரவு, சாமி வீடு வாசல் கட்ட சொல்கிறீங்க, அதுக்குண்டான பண வரவு இல்லை, தன வரவு இல்லை, லோன் போட்டும் கிடைக்கல, அரசு லோன் போட்டும் கிடைக்கல, பேங்க் லோன் போட்டும் கிடைக்கல, கேட்டிருந்தேன் காசு கொடுக்க மாட்றாங்க, ஒரு கடனாக கூட கொடுக்க மாட்டாங்க, பத்திரத்தை வச்சா கூட எனக்கு தர மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் புலம்பி விருச்சிகராசி யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு என்னாகும், இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏன்னா 6ல் வந்து சுக்கிரன் சேர்ந்து சூரியன் உச்சம் பெறுகிறார். அப்போ சூரியன் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். 6ஆம் ஆகிறது கடன். அப்போது வங்கி லோனோ, பேங்க் லோனோ, அரசு லோனோ, ஏதோ ஒரு வகையில் லோன் உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் இந்த மாதம். அதே போல் 5ல் செவ்வாய். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஆர்வம் செலுத்துவீங்க. பூர்வீகத்துக்கு போய் உங்கள் மண்ணு மன ராசி உண்டு. பூர்வத்தில் உள்ள சொத்து பத்து கிடைக்குமா? பூர்வீகத்துக்கு போகலாமா? கண்டிப்பாக போகலாம், சொத்து பத்து கிடைக்கும். அதே போல் குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். குழந்தைகளுக்கு படிப்பு, கல்வி அனைத்துமே அமோகமாக இருக்குங்க இந்த மாதம். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்கு 5ஆம் பாகமும் 7ஆம் பாகமும் என்னது, 5ஆம் அதிபதி 7, 7ஆம் அதிபதி 5இல் இருக்கிறார். அப்போ குழந்தை வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. அதை விட வீடு வாசலே இல்லை, பிறந்ததுலேருந்து நான் வடை வீட்டில் இருக்கேன், ஒரு காசு இடம் கூட என்கிட்ட இல்லை, கண்டிப்பாக வாங்கணும்னா வாங்க மாட்டான்னு தெரில, இப்போ பிறந்ததுலேருந்தே ஒரு சொந்த வீடு இல்லாமல் போயிடணும் பயமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சொந்த வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கண்டிப்பாக உண்டுங்க. கையில் காசு இல்லைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்துருங்க. ஏதோ குருவருள் மூலமாக, ஏதோ ஒரு குருவருள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு மதிப்புக்க ஒரு நண்பர், ஒரு தலைவர், அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதம் மே மாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி என்பவர்களுக்கு விருப்பமெல்லாம் நிறையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும். உங்கள் என்ன மன ஓட்டங்கள், என்னென்ன மன ஓட்டங்கள் இருக்கோ கண்டிப்பாக அந்த மன ஓட்டங்கள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நிறையா விருச்சிகராசி என்பவர்கள் நிறையா பேர் கால் பண்ணுறீங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தடையெல்லாம் நீங்கி திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும். அதில் மறுமணம் சார்ந்த விஷயங்களும் கண்டிப்பாக நடைபெறுங்க. இப்போ யாருன்னா பிரிவினையில் இருந்தீங்களோ, ஏழில் குருவர் என்ன ஆகும், கணவன் மனைவி உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யமாக போகிறீங்க. பிரிவினைகளை சேர்த்து வைக்கும். அதே போல் நிரந்தரமாக பிரிஞ்சவங்களுக்கு மறுமணம் சார்ந்த வாழ்க்கை கண்டிப்பாக நடைபெற்றே தீரும். சரியா? அப்போ இந்த மே மாதம் வந்து அனைத்து சுகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். 5ல் செவ்வாய் வரும்பொழுது பூர்வீகத்தில் ஒரு பத்திரப்பதிவு கண்டிப்பாக செய்வீங்க. இடம் வாங்கி வீடு கட்ட அமைப்பு கண்டிப்பாக பூர்வீகத்தில் செல்லக்கூடிய அமைப்பு, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்வீங்க. அப்போது இந்த மே மாதம் உங்களுக்கு எண்ணத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்ற மாதமாக, விரும்பியதெல்லாம் செயல்படும் மாதமாக கண்டிப்பாக அமையும். அதை நீங்கள் இந்த மாதம் பண்ணிங்க. அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு நிறையா ஜாதகம் அனுப்பி சப்போர்ட் பண்ணுறீங்க. அவங்க அனைவருக்கும் முதல்ல நன்றியை சொல்லி தொடர்ந்து நம்ம ஜாதகம் அனுப்பி வந்து நமக்கு.